Hi friends, welcome to GD LAW STUDIES. இன்றைக்கி வீடியோவில் குடும்ப நல நீதிமன்றங்களில் என்னென்ன வழக்கு தொடுக்கலாம் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். உங்களுக்கு ஃபேமிலி கோர்ட்டுன்னு சொன்ன உடனே மைண்டில் வர்றது Divorce தான் வரும். Divorce மட்டும் இல்லை, நிறைய வழக்குகள் ஃபேமிலி கோர்ட்டில் தீர்த்து வைக்கப்படுகின்றன. அது என்னென்ன வழக்குகள்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Divorce is not end. அதாவது என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு கணவன் மனைவிக்கு இடையில் இருக்கிற சிறு சிறு பிரச்சனைகளுக்கு தீர்வு விவாகரத்தான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. அந்த சிறு சிறு பிரச்சனைகளை விட்டு கொடுத்து ஒருவரை வாழ்ந்தால்தான் அந்த இல்லற வாழ்க்கை அன்பு அதிகரித்து அந்த இல்லற வாழ்க்கை மேலும் வலுவு பெறும். ஸோ ஒரு விவாகரத்து திருமண வாழ்க்கைக்கு முடிவு கிடையாது. ஏன்னா அந்த விவாகரத்தால் அந்த கணவன் மனைவி மட்டும்தான் பாதிக்கப்படுவாங்களான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. அவங்களுக்கு பிறந்திருக்கிற குழந்தைகளும் லைஃப் லாங் அதால் பாதிக்கப்படுவாங்க. அது மட்டும் இல்லாத அந்த பெண்ணுடைய சைடும் அந்த ஆணுடைய சைடும் இருக்கிற பெற்றோர்கள், உறவினர்கள் எல்லாமே இவங்களுடைய பிரிவால் மன உளைச்சலுக்கு ஆளாவாங்க. ஸோ இவங்க பிரியறது இவங்கள சம்மந்தப்பட்ட விஷயம் மட்டும் இல்லை, அவங்களுடைய சுற்றமும் சம்மந்தப்பட்ட விஷயந்தான். இதை திருவள்ளுவர் ஒரு அழகான திருக்குறள் வடிவில் கூறியிருப்பார். அது என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. அதாவது இல்லறம் என்னும் வாழ்க்கை வண்டியை அன்பும் அறனும் என்ற மாடுகள் பூட்டி பயணித்திருந்தால் மட்டுமே அத்தகைய வாழ்க்கை பயணத்தை பண்போடும் பயனோடும் பயணித்து நிறைவு செய்திருக்கிறோம் என்பதை உணர முடியும் என்று அழகாக திருக்குறள் வடிவில் திருவள்ளுவர் கூறியிருக்கிறார். So divorce is not end every marital life. ஆனால் வேறு வழியே இல்லை, கணவனாலேயோ மனைவினாலோ, மனைவி வீட்டாலேயோ கணவன் வீட்டாலேயோ ரொம்ப பாதிப்பு அதிகமாக இருக்கிறது. அவங்களால சகிச்சு கொண்டு போனால் கூட அந்த வாழ்க்கையை மேலும் கொண்டு செல்ல முடியாதுன்ற பட்சத்தில் Divorce பெறலாம். நெக்ஸ்ட்டு குடும்ப நல நீதிமன்றங்களில் என்னென்ன வழக்குகள்னு சொல்லிட்டு ஒன் பை ஒன்னாக பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு Degree of nullity, அதாவது செல்லா திருமண நிலையை முறியடித்தல். Next restitution of conjugal rights, அதாவது கணவனோ மனைவியோ தன்னுடைய மனைவியோடையோ தன்னுடைய கணவனோடையோ சேர்த்து வைக்க சொல்லி இந்த ரெஸ்டிடியூஷன் ஆஃப் காஞ்சுக்கல் ரைட்ஸை ஃபேமிலி கோர்ட்டில் பெட்டிஷனாக ஃபைல் பண்ணி அவங்களுடைய இல்லற வாழ்க்கையை தொடங்குறதுக்காக இது ஒரு வழியாக இருக்கும். நெக்ஸ்ட்டு Maintenance, ஹஸ்பண்டு ஒய்ஃபுக்கிட்டையும் கேட்கலாம், ஒய்ஃபு ஹஸ்பண்ட்கிட்டையும் கேட்கலாம். அதாவது ஹஸ்பண்டு சம்பாதிக்க முடியாத சூழ்நிலை இருக்கும் பொழுது ஒய்ஃபு சம்பாதிச்சிருக்காங்கன்னா ஹஸ்பண்டு ஒய்ஃபுக்கிட்ட Maintenance கேட்கலாம். இதுவே ஒய்ஃபால் சம்பாதிக்க முடியாது, டே டு டே லைஃப்பை அவங்க வந்து கிராஸ் பண்ணுறதுக்கே வந்து ரொம்ப சஃபர் பண்ணணுன்ற பட்சத்தில் அவங்க ஹஸ்பண்ட் சம்பாதிக்கிறாங்கன்னா அவங்கக்கிட்ட Maintenance கேட்டு வாங்கலாம். நெக்ஸ்ட்டு Interim maintenance, அதாவது ஒரு வழக்கு நிலுவையில் இருக்கும்போதே இடையில் ஒரு Maintenance கேட்டு வாங்கலாம். அதற்கான பெட்டிஷனும் ஃபேமிலி கோர்ட்டில் ஃபைல் பண்ணலாம். Next return of articles. இப்போ ஒரு பெண்ணை திருமணம் பண்ணி கொடுக்கும்போது அவங்களுக்கு சில வரதட்சணை பொருட்கள் தரப்படுது. அவங்க ஃபேமிலியில் ஏற்படுற பிரச்சனையால் அந்த பெண்ணை திருப்பி அவங்களுடைய அம்மா வீட்டுக்கு வந்துடுறாங்க. அப்போ அவங்களுடைய வரதட்சணை பொருட்களை எடுத்துகிட்டு வர மாட்டாங்க. அப்போ அவங்க கணவர் வீட்டில் இருக்கிற அவங்களுடைய வரதட்சணை பொருட்களை திருப்பி வாங்குறதுக்காக இந்த ரிட்டர்ன் ஆஃப் ஆர்டிகல்ஸ் பெட்டிஷனை ஃபைல் பண்ணலாம் ஃபேமிலி கோர்ட்டில். நெக்ஸ்ட்டு Mutual consent, அதாவது கணவன் மனைவி இருவரும் யோசித்து பேசி இரண்டு மனமும் சம்மதத்தோட மியூச்சுவலாக Divorce வாங்கிக்கலான்னு ஒரு முடிவுக்கு வர்றதுதான் Mutual consent. இதையும் ஃபேமிலி கோர்ட்டில் ஃபைல் பண்ணலாம். நெக்ஸ்ட்டு இப்போ ஒரு குழந்தை இருக்காங்க. அந்த குழந்தைக்கு கார்டியனாக ஒருத்தவங்களை அப்பாயின்மெண்ட் பண்ணுறதுக்கும் ஃபேமிலி கோர்ட்டில் அப்ளிகேஷன் ஃபைல் பண்ணலாம். Next Visiting rights. இப்போ அப்பா அம்மா இருவரும் பிரிஞ்சிட்டாங்க. மோஸ்ட்லி குழந்தைகள் எல்லாமே அம்மா கிட்ட தான் ஒப்படைப்பாங்க நீதிமன்றங்களில். அப்படி ஒப்படைக்கும் பொழுது இந்த அம்மாவோ இல்லை அப்பாவோ அந்த குழந்தைய பார்க்கணும்னு நினைக்கும் பொழுது இந்த ஐஏ பெட்டிஷன் சொல்லுவாங்க. அதாவது இன்ட்ரீம் அப்ளிகேஷன் பெட்டிஷனை ஃபேமிலி கோர்ட்டில் ஃபைல் பண்ணி அந்த குழந்தைய பார்க்கறதுக்கான Visiting rights ஐ அவங்க பெற்றுக்கொள்ளலாம். நெக்ஸ்ட்டு Marriage Dissolution, அதாவது திருமண கலைப்பு. இதற்கான பெட்டிஷனையும் ஃபேமிலி கோர்ட்டில் ஃபைல் பண்ணலாம். Next protection orders against domestic violence, அதாவது குடும்ப வன்முறைக்கு எதிரான பாதுகாப்பு ஆணைகள். இதற்கான பெட்டிஷனையும் ஃபேமிலி கோர்ட்டில் ஃபைல் பண்ணலாம். Next termination of parental rights and adoptions, அதாவது பெற்றோரின் உரிமைகள் மற்றும் தத்தெடுப்புகளை முடித்தல். நெக்ஸ்ட்டு Juvenile Matters, அதாவது சிறு குழந்தைகளை துஷ்பிரயோகம் செய்திருந்தாலோ இல்லை குழந்தைகளை புறக்கணித்திருந்தாலோ இல்லை அந்த சிறு குழந்தைகள் சட்டவிரோதமான நடவடிக்கைகளை ஈடுபட்டு குற்றம் சாட்டப்பட்டிருந்தாலோ இந்த மாதிரி விஷயங்களையும் குடும்ப நல நீதிமன்றங்கள் கையாளுகின்றன. Next emancipation and approval of underage maintenance, அதாவது 18 வயசுக்கு உட்பட்டவர்கள் திருமணம் செய்து கொள்ள விரும்புபவர்கள் அவங்க அவங்க பேரண்ட்ஸ் கிட்ட இருந்து அவங்களுடைய கட்டுப்பாட்டிலிருந்து சட்டப்பூர்வமாக சுதந்திரமாக இருப்பதற்காக ஒரு பெட்டிஷனை ஃபேமிலி கோர்ட்டில் ஃபைல் பண்ணி அவங்க கிட்ட இருந்து விடுதலையும் பெற்று அவங்களுடைய திருமணமும் செய்து கொள்றதுக்கும் ஃபேமிலி கோர்ட்டை அவங்க நாடலாம். இந்த வழக்கு எல்லாமே ஃபேமிலி கோர்ட்டில் பெட்டிஷன் ஃபைல் பண்ணலாம். இதை தவிர இன்னும் பல வழக்குகள் இருக்கின்றன. இதில் எதனா டவுட்ஸ் இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாத உங்களுக்கு சட்டம் சம்மந்தப்பட்ட சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இண்டிவிஜுவலாகவே இல்லை, வீடியோ மூலமாக அதுக்கான ஆன்சர் போடப்படும். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Keep supporting. Thank you.